ராமநாதபுரம் அருகே நீதிமன்ற உத்தரவின் வழிகாட்டுதல் படி நிலத்தை அளக்க விடாமல் தடுக்கும் கும்பல் மீது உரிய நடவடிக்கை எடுக்க SP-யிடம் கண்ணீர் மல்க விவசாயி கோரிக்கை மனு அளித்துள்ளார்.
போலி ஆவணங்கள் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நாங்கள் ஆர்டிஓவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதை வந்து அவங்க உறுதிப்படுத்தி சொத்து உங்கள் தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டாங்க. ஷாஜானுடைய சொத்து தான் இது அப்படின்னு.
ராமநாதபுரம் மாவட்டம் சித்தார்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஷாஜகான். இவருக்கு சொந்தமான இடம் சக்கரக்கோட்டை குரூப் A1 Mahal அருகில் 20 சென்ட் நிலம் உள்ளது. இந்த இடத்தை அளந்து கல் ஊன்ற வரும் பொழுது ராமநாதபுரம் அண்ணா நகர் பகுதியில் சேர்ந்த ரத்தினவேல் சாமி என்பவர் அடியாட்களுடன் நிலத்தை அளக்க விடாமல் தடுத்துள்ளார். இது குறித்து நிலத்தின் உரிமையாளர் ஷாஜகான் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மனு தாக்கல் செய்தார். ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், மாவட்ட நில அளவையர், கேணிக்கரை காவல்துறை ஆய்வாளர் மற்றும் ரத்தினவேல் சாமி ஆகியோர்கள் இணைந்து ஷாஜகானுக்கு சொந்தமான சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 சென்ட் நிலத்தை அளந்து முறைப்படி ஒப்படைக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அதனை மீறி நிலத்தை அளக்க விடாமல் தடுத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிலத்தின் உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சந்தீஷ் அவர்களை சந்தித்து தன்னுடைய நிலத்தை அளக்க விடாமல் கூலிப்படைகள் தடுப்பதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தார். இதை விசாரித்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உடனடியாக கேணிக்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சமீப காலமாக போலி பத்திரங்கள் பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது. நிலத்தின் உரிமையாளருக்கு தெரியாமல் பத்திரப்பதிவு செய்வது, போலியாக பத்திரங்களை உருவாக்கி அதிக மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்வது போன்ற குற்ற சம்பவங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகரித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மண்டப ரோட்டில் மணி நகரில் ஒரு 40 சென்ட் வாங்கியிருந்தேன். அது 20 சென்ட்டு விற்றுட்டோம். பாக்கி 20 சென்ட் கிடக்கு. அது வந்து ரத்தினம்னு சொல்கிறவர் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு என்னை உள்ளே விடாமல் நாங்கள் வந்து அதோட ஹைகோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கி அதை வந்து அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். சர்வேர் வந்து அளந்து அளந்து கொடுத்து இது உங்கள் சொத்து தான் அப்படின்னு சொல்லி இவரை அடிப்பேன் விடுவேன் கொத்துவேன் அந்த அப்படின்ட்டு மிரட்டுறாரு. அதனால் கேணிக்கரை போலீஸ் ஸ்டேஷனில் 7ஆம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இதுவரை இந்த இதில் சிஎஸ்ஆருக்கு இப்போ இது கூட இன்னும் இந்த தாரம் அந்த தாரம்னு இழுத்துக்கிட்டு நிற்கிறாங்க. சரி, நான் ஒரு சிறுபான்மை, எனக்கு வந்து முழு பாதுகாப்பு வேணும். வெளியே வர்றதுக்கு அச்சமாக இருக்குது.
இல்ல, அவர் வந்து உங்களை எந்த அடிப்படையில உங்களை மிரட்டுறாரு?
அவர் சொல்கிறாரு சொத்து ஏன் சொத்து தான் அப்படின்னு சொல்கிறாரு. போலி ஆவணங்கள் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நாங்கள் ஆர்டிஓவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அதை வந்து அவங்க உறுதிப்படுத்தி சொத்து உங்கள் தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டாங்க. ஷாஜானுடைய சொத்து தான் இது அப்படின்னு.